எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தேவதானப்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய மூங்கிலணை காமாட்சியம்மன் கோவில்ன்ற இதுக்கு கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்.
இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் பக்கத்தில் தேவதானப்பட்டி. அந்த தேவதானப்பட்டி ஊர்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா மூங்கிலணை காமாட்சியம்மன் கோவில்னு சொல்லி இந்த கோவில் வந்து ரொம்ப அதாவது பிரம்மாண்டமான ஒரு பக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
இங்கே வந்து காமாட்சியம்மன் கோயில் இங்கேருந்து நம்ம ஊருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 கிலோமீட்டருக்கு மேலே வரும்.
ஆமாம், காமாட்சி அம்மன்.
ஆனாலும் இந்த கோயிலுக்கு இதுதான் முதல் முறை நாங்கள் வந்திருக்கோம். இந்த வருஷம் தான் முதல் முறையாக வந்திருக்கோம். இதுக்கு முதல்ல வாய்ப்பே கிடைக்கல. இந்த வருஷம் எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்தில், ஆமாம், இன்றைக்கி என்னோடய பிறந்த நாள்.
இவருக்கு பிறந்த நாளுக்குன்னு வந்திருக்கோம்.
அதாவது டிசம்பர் 12 தான் நான் பிறந்தேன். இது வரைக்கும் இந்த பிறந்த நாள் இது வரைக்கும் நாங்கள் மற்ற நிறையா கோயில்களுக்கு போயிருக்கோம்.
ஆமாம், நிறையா கோயிலுக்கு போயிருக்கோம், வேறு வேறு கோயிலுக்கு போயிருக்கோம். இன்றைக்கி இது வித்தியாசமான கோயிலுக்கு வந்திருக்கோம் நம்ம.
காலையில் கூட எந்த கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கேட்டேன்.
ம்.
அம்மா வந்து திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோயில் அல்லது நம்ம அபிராமி அம்மன் கோயில், திண்டுக்கல் இருக்கக்கூடிய அபிராமி அம்மன் கோயில், இந்த மாதிரி கோயிலுக்கு போகலான்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே நிறையா டைம் போயிருக்கோம்.
ஆமாம், அபிராமி கோயில். ம் ம்.
இந்த கோயிலுக்கு இதுதான் முதல் முறையாக வரோம்.
ஆமாம்,
நிறைய நிறைய இதை பற்றி இப்போ சிறப்பாக பேசுகிறாங்களே.
பக்கத்துலேயே இருந்துச்சு, ஆனால் இது வரைக்கும் நம்ம வரல. இப்போ தான் வந்திருக்கோம்.
ஆமாம், நல்லா சிறப்பாக பேசுவாங்க.
ஆமாம்.
ரொம்ப பக்தி வாய்ந்த சாமின்னு சொல்லுவாங்க. இதை கண்டிப்பாக ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ம்
இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. முன்னாடி ஒரு ஆர்ச் இருக்குது பாருங்கள்.
ம்.
இதுக்குள்ளே போனால் உள்ள கோயில், உள்ள கேமரா அலௌடு இருக்கா என்னன்னு தெரியல.
தெரியல, இப்போ தானே வந்திருக்கோம்.
ஓகே, நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிறந்தநாள் அதுவுமா நிறையா நம்ம கையாலேயே சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். சூழ்நிலை சரியில்லை, அதனால் கடையில் சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்,
அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில
கடையில் இருக்கிறவங்க அங்கே உட்காந்துருப்பாங்கள்ல, அவங்களுக்குலாம் கொடுப்போம்.
ஆமாம், அங்கே வயசானவங்க ஒரு சிலர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு சாமியை வணங்கிட்டு வருவோம்.
ஆமாம், வாங்கிட்டு வரோம். ம்.
உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
பார்க்கலாம் வாங்க.
நீயுமே இந்த கோயிலுக்கு தானே முதல் முறையாக வந்திருக்க?
இதுதான் ஃபஸ்ட் டைம். இவ்வளோ நாள் எங்க சொல்லியிருக்காங்க போகிறேன், ஆனால் இது வரைக்கும் நாமளும் வந்ததில்லை.
ம்.
ஆனால் போகணும் போகணுன்ற ஒரு ஆசை தான்.
அப்புறம் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஓயாமல் சொல்ல வேணாமான்னு நினச்சேன். இருந்தாலும் நம்ம வீடியோவுக்கு கீழே எத்தனையோ பேர் அப்பா உங்கள் உடல்நிலை இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா, கண்டிப்பாக அவங்களுக்காக சொல்லி ஆகணுன்றதுக்காக சொல்கிறேன். இப்போ கடைசியாக எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த மாதம் டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி எனக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
அங்கே போய் நிறுத்திட்டு வந்திருக்கேன்.
ஆப்ரேஷன் பண்ண ஸ்டிச்சிங் கூட இன்னும் பிரிக்காமல் இருக்குது. இந்த மாதம் 17ஆம் தேதி அல்லது 18ஆம் தேதிக்கு மேலே வர சொல்லியிருந்தாங்க ஸ்டிச்சிங் பிரிக்கிறதுக்காக.
இங்கே கோயிலுக்கும் போவோமா, இப்படி போவோமா தெரியல.
என் ஒய்ஃபு கூட இன்னைக்கு பிறந்தநாள் அதுவுமா வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை, உடம்புக்கு வேற சரியில்லை அப்படின்னு சொன்னா.
கடைகள் இருக்காதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, இவ்வளோ கடை இருக்குது, ஆளுங்களும் நிறைய இருக்காங்க.
இருந்தாலும் இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னே என் மனசுல பட்டுச்சு, இந்த தேவதானப்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய மூங்கிலணை காமாட்சியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு தோணுச்சு.
பரவாயில்ல, பெரிய கோயிலாக இருக்கே. யாராவது இருந்தா வசதி.
பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, தர்ணேஷ் மட்டும் எங்க கூட வந்திருக்கேன்.
என்ன இந்த கோயிலை பற்றி? கோயிலை பற்றி விசாரிக்கலாம்.
அதனால தான் இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்துட்டு போலாமேன்னு வந்திருக்கோம்.
இந்த கோயிலோட சிறப்பை பற்றி விசாரிக்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு பண்ண வேண்டிய ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சு இப்போ நான் கிட்டத்தட்ட முழுசா ஆரோக்கியமாக இருக்கேன்றதை என்னோட அன்பு உள்ளங்களுக்கு நான் இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன்.
இது பொள்ளாச்சியிலேருந்து நிறைய பேர் அதிகமாக வராங்க. ஆமாம், காமாட்சி அம்மன்றது அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
இந்த கோயிலுக்கு முதல் முறையாக வந்ததுனால எப்படி போகிறது அப்படின்னு சரியா தெரியல.
இதான் கோயிலோட நுழைவாயில்.
அதனால நாங்கள் யார்கிட்ட கேட்டுட்டு சரியாக போகலான்னு முடிவு பண்ணி போயிட்டு இருக்கோம்.
சாமி.
கோயிலுக்கு பக்கத்தில் சின்ன சின்ன கடைகள் வச்சுருந்தாங்க. இதுதான் கோயிலோட தலைவாசல். அந்த தலைவாசலில் ஒரு சில வயசானவங்க உட்காந்துருந்தாங்க. உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு சின்னதாக விநாயகர் கோயில்.
இந்த அவரை கேட்டால் நல்லா சொல்லுவார்னு நினைக்கிறேன் சாமியை பற்றி.
சாமி வணக்கம் சாமி. அங்கே ஒரு பூசாரி இருக்காரு.
தப்பா எடுத்துக்காதீங்க.
அவர்கிட்ட சாமி இந்த கோயிலை சுற்றி வீடியோ எடுக்க முடியுமா, அதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்ன தாராளமாக எடுத்துக்கலாம்னு அவர் சொன்னார்.
சரி, நான் ஒன்று கேட்குறேன்.
யூடியூப்பில் போட்டு விடுவேன்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட சிறப்பு அம்சத்தை பற்றி அவர்கிட்ட கொஞ்சம் கேட்டேன்.
சாமி, இப்போ இந்த கோயிலுக்கு இதான் முதல் முறை நாங்கள் வந்திருக்கோம்.
அவர் ஃபர்ஸ்ட் வந்த உடனே இந்த விநாயகர் கோயிலை தான் வழிபடணும், அதுக்கப்புறமா இந்த கோயிலை சுற்றி வந்து பின்பக்கமாக ஒரு மேடை மாதிரி இருக்கும், அங்கேருந்து தான் இந்த கோயிலோட கூரையை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னார்.
புதுசாக பொதுவாக வந்து புதுசாக வர்றவங்க எப்படி வழிபட்டுட்டு போகணும், முறையாக எப்படி பண்ணால்? இங்கே
விநாயகர் ம்
என்ன காரணம்னா இந்த கோயிலோட கருவறை திறந்தே இருக்காதான், எப்பவுமே மூடியே தான் இருக்குமா.
ஒரு சவுண்டாக பேச
அந்த சாமியோட சிலையை நம்ம நேரடியாக யாருமே பார்க்கவும் முடியாதான், இது வரைக்கும் பார்த்ததும் இல்லையா.
மேலே
அந்த கருவறையோட கதவுக்கு முன்பக்கமாக அதோட
சரி சரி. இப்போ ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டு
விநாயகர்.
கிரீடம், அது மட்டும் இல்லாமல் அந்த சாமியோட அலங்கார பொருட்கள் வச்சுருப்பாங்களாம், அதை தான் நம்ம வழிபடணுமா. இது என்னடா ரொம்ப அதிசயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மேலும் ஒரு சில விவரங்களை நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம்.
இப்போ விநாயகரை வணங்கிக்குவோம்.
இந்த கோயிலை பொறுத்தளவுக்கு மற்ற காளியம்மன் கோயில் மற்ற கோயில்கள் மாதிரி கோழி ஆடுன்னு பலி கொடுக்க முடியாதான். அந்த கோயிலோட முன்பக்கத்தில் பொங்கல் வச்சு வாழைப்பழம் தேங்காய் வச்சு வேணால் அபிஷேகம் பண்ணலான்னு சொல்கிறாரு.
பண்ணா பண்ணலாம், இல்லை கழுகு பண்ணலாம்.
பூசி விட மாட்டீங்களா?
பூசிடலாம், பூசிடலாம், நல்லா இருக்கு. பூசிடலாம்.
சரி சாமி, இப்போ நீங்கள் வந்து இந்த விநாயகர் கோயில் இதை மட்டும் பார்த்துப்பீங்களா? உள்ளே வேறு பூசாரி இருப்பாங்களா?
வேறு பூசை இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க.
வேறு இருக்காங்க. சரி சாமி.
மேடையில் ஒரு ஆள் இருக்காங்க.
ம்.
நான் விநாயகர் இருக்கேன்.
இப்போ விநாயகர் கோயிலை கும்பிட்டுட்டு நம்ம சுற்றி வரணும்னு சொன்னீங்க.
ஆமாம்,
வேறு அந்த தகரை என்ன சொன்னீங்க?
கூட
கூரை கூரை.
கூரை கூரை, அது என்ன சிறப்பு அதில்?
ம் கூரை போட்டு.
இது கதவுக்கு தான் பூசை.
ஆ
ம் சாமி தெரியுமா?
அவங்க வந்து கதவு திறக்க மாட்டாங்க.
ஆ
அங்கேருந்து வர கூரை இருக்குன்னா கூரை கடையில் அம்மா இருக்குது,
கொஞ்சம்
ஆமாம்,
கதவு திறக்க மாட்டாங்க.
அப்படியா? சாமியை பார்க்க முடியாது.
சாமியை
சாமி யாரும் பார்க்க முடியாது.
அதாவது காமாட்சி அம்மனா நம்ம பார்க்க முடியாது,
பார்க்க முடியாது. ஆ ம் ஆ
பார்த்தவங்க யாருமே இருந்ததில்லை.
இது வரைக்கும் பார்த்தது இல்லையா?
இது
இருந்ததில்லை, கண்ணும் தெரியாது, வாய் கட்டிக்கணும்,
ம்
அப்படியா விஷயம்?
அப்படிலாம் இருக்கும்.
ஆ
அதனால் கூரையை பார்த்து கும்பிட்டு அம்மன் இருக்குது அங்கே.
ஆ
ஆ
நான் கூரையை பார்த்து கும்பிட்டு வந்து காய வச்சுட்டு போயிடுவாங்க.
சரி சாமி.
சுற்றி பாருங்க, தெரியும்.
சரி, அப்புறமா இந்த சாமியை பொறுத்தளவுக்கு என்னென்னலாம் வேண்டுதல் வைக்கலாம்?
சரி.
வேண்டுதல் நீங்கள் என்ன வேணாலும் வைக்கலாம். எல்லா
இல்லை அந்த இப்போ திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் அந்த
அதெல்லாம் இருக்கலாம். இங்கே கிடா வெட்டு கிடையாது. கிடா வெட்டு
ம்
கடா வெட்டு.
இங்கே வெட்டுவாங்க,
ஆ
ஆ
வெளியே பிரேமத்தில் வெட்டுவாங்க, கருப்பணம் பார்த்து வெட்டுவாங்க.
ம்
சரி சரி.
இங்கே கிடையாது.
ம் சரி.
இந்த காமாட்சி அம்மன் இல்லை.
காமாட்சி. ம்
சாப்பிட்டவங்க காலைல சாமி கும்பிட்டு போயிடுவாங்க.
ம்
ம் உள்ள வர மாட்டாங்க.
சாப்பிட்டு உள்ள வர மாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க.
சரி சாமி.
கருப்பன் கோயிலுக்கு போனவங்க இங்கே வர மாட்டாங்க.
ஆ
ஃபஸ்ட்டு கருப்பன் கோயிலுக்கு போயிட்டு இங்கே வரக்கூடாது.
ஆ ஆ ம் சரி, இங்கே வந்துட்டு அங்கே போகலாம்.
இங்கே வந்துட்டு கருப்பன் கோயிலுக்கு போகணும்.
அந்த
கருப்பன் கோயில்
கருப்பு போகிற
கோயில் எங்கே இருக்குது? கருப்புசாமி கோயில் இங்கே போகிறோம்.
கருப்பன்
வழியில் இருக்கு.
சரி சரி.
ரொம்ப நன்றி சாமி, வரோம்.
ம் சுற்றிட்டு வரோம்.
போய் சுற்றி வரணும்.
நாங்களும் அந்த விநாயகரை வழிபட்டுட்டு அந்த கோயிலை சுற்றி வரலான்னு கிளம்பிட்டோம்.
தம்பி,
கோயிலை வெளிப்பக்கமாக பார்க்கறதுக்கு உண்மையிலே ரொம்ப பிரம்மாண்டமான பெரிய கோயிலாக தெரியுது.
அதான் இதான்டா முதல் முறையாக நானே வந்திருக்கேன் தம்பி. அப்புறம் தான் வந்து பார்க்கணும்.
என்னடா நல்லாவே விளையாடுறான்டா.
நல்லா பெரிய கோயிலாக இருக்கு. நல்லா பெரிய கோயிலாக இருக்கு.
பூந்து பூந்து விளையாட ஆரம்பிச்சாங்க சன்னியாசி.
இல்லை, கோயில் நல்லா பெரிய கோயிலாக இருக்கு.
விரல விரல.
கோயிலை சுற்றி தானே வர சொன்னாங்க.
ஆமாம்.
இன்னும் அங்கே போய் வரணுமா?
ம்.
இதுதான் வந்து kamatchiyamman கோயில் இருக்கிற கருவறை.
ஆ,
நம்ம வந்து சுற்றி வருவோம்.
சுற்றி மேலே ஏதோ கூரை இருக்குது, அதை தான் பார்த்து கும்பிடணும். ஆமாம்.
கூரையை பார்க்க சொன்னாங்க. டேய் ஏண்டா தம்பி, உண்மையிலே நல்ல பெரிய கோயிலாக இருக்கு.
இல்லை, நான் சிம்பிளாக இருக்கும்னு நினச்சிட்டேன்.
ஆ
பிள்ளைகளையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம், லீவு எல்லாம் போச்சு. இன்னொரு டைம் வருவோம் பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு.
இல்லை, நான் ரொம்ப சின்ன கோயிலாக இருக்கு.
ம்.
அந்த கருவறையோட பின்பக்கம் சின்ன சின்னதாக நெய் விளக்கு போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே நாங்கள் அந்த விவரம் கூட தெரியாமல் நெய் விளக்கு கூட வாங்காமல் வந்துட்டோம். நம்ம விவரம் தெரியாமல் விளக்கு வாங்காமல் வந்துட்டோம். அது மட்டும் இல்லை, நம்ம விளக்கு இப்போ அதான் விளக்கு விவரம் தெரியாமல் விளக்கு வாங்காம வந்துட்டோம்.
தெரியல, அது என்ன செய்கிறாங்கன்னு தெரியல.
அவரு சொல்லவே இல்லைல்ல.
ஆ, அவர் விளக்கை பற்றிலாம் சொல்லலை.
சரி, ஒன்றும் தப்பு இல்லை, இருக்கிறத கும்பிட்டுக்குவோம்.
ம் ம்.
ம், குங்குமம் இருக்கு, எடுத்து பூசிங்க. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நெய் விளக்கு வாங்கிட்டு போங்க. தம்பி இப்படியே போகலாமா? சொல்லு.
இது மேலே தான் ஏறி நின்று பார்க்க சொன்னாங்க அவங்க.
எதுலையா?
ஆ, இந்த இதில்.
இது மேலையா?
ஆ, இல்லை, இங்கே நின்று அங்கே பார்க்கணும் நம்ம சாமியே.
இதுதான் கூரையா? ஆ, ஓஹோ, அண்ணாவா?
அங்கே கூரை தெரியும்ன்றாங்க. ம். இங்கே நின்று பார்த்து சாமி கும்பிடணும். தெரியுதா?
இங்கேருந்து அதாவது மேற்கூரை, அந்த கோயிலோட மேற்கூரை.
ஆ, மேற்கு அதுதான் சாமி.
ஆமாம்.
தெரியுதா?
ம் ம்.
ம்.
இந்த கீழே மேட்டு மாதிரி விரிச்சிருக்காங்க பாருங்க. அதில் நின்று அதுலேருந்து இப்போ நம்ம நிற்கிறோம் பாருங்க. இங்கேருந்து அந்த கோயிலோட கோபுரத்தை பார்த்தோம்னா தெரியும். அதை தான் அந்த கோயிலோட கூரையை பார்க்குறதுன்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த கோயிலுக்கு வந்தோம்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து அந்த கூரையை பார்த்து தான் வணங்கணும்னு சொல்கிறாங்க.
அதுதான் பார்த்து கும்பிடணும். அதுதான் சாமி இங்கே.
அப்படியா?
ஆ, நம்ம
சரி சரி சரி. அப்போ இங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்கே வாங்க.
இங்கே அதை சொல்லவா?
அப்புறமா சின்னதாக ஒரு இடத்துல விளக்கெல்லாம் பொருத்தி வச்சுருந்தாங்க. அங்கே யாருமே இல்லை, வேற எந்த சிலையும் இருக்க மாதிரி தெரியல. அங்கே எதுக்காக இப்படி வச்சுருக்காங்கன்னே தெரியல.
இது தெரியல என்ன இது.
இங்கே பார்த்தியா தேவி,
ஆ,
தொட்டில் கட்டி விட்ருக்காங்க தெரியுதா?
ஆமாம், குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டிகிட்டு இருக்காங்க.
குழந்தை இல்லாதவங்க.
ஆ, அப்புறம் அந்த கல்யாணம் நடக்காதவங்களுக்குலாம் கொஞ்சம் இதாக இருக்குல்ல, அது கட்டி விட்டுருப்பாங்களாட்ருக்கு.
ஒரு சிலர் தாலியெல்லாம் கட்டியிருக்காங்க. ஆ ம். இது பார்த்தியா, மூங்கில் மரம்.
ம் ம். ஆ ஆ, அதான் மூங்கில் காமாட்சியம்மன்.
ஆ, அதனால தான் மூங்கில் அணை காமாட்சின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு.
ஆ, இதனால.
மூங்கில் மரம்.
ஆமாம்.
சரி, சுற்றி வருவோமா?
ஆ, ஒரு சுற்றி சுற்றி வரும்.
மூங்கில் அணை காமாட்சி.
ம்.
இது இது இல்லை, இந்த மரம் வளராமல் அப்படியே சிம்பு வெடிச்சு வெடிச்சு அப்படியே இருக்கும் போல இருக்கு.
மூங்கில் எவ்வளோ நிறைய கட்டிட்டு இருக்காங்க. ம். வெடிச்சு வெடிச்சு அப்படியே நிற்கிது. ஆ, அப்படியே தான் இருக்குது.
சூப்பராக இருக்கு ஒரு தம்பி, இந்த மரத்தை காட்டுறா அப்படி.
ம். மஞ்சள் எல்லாமே இருக்கு.
அதுக்கப்புறமா அந்த கோயில் காம்பவுண்டு வடமேற்கு மூலையில் இதே போல் குட்டியாக ஒரு மூங்கில் மரம் இருக்குது. அந்த மரத்தை சுற்றி தொட்டிலெலாம் கட்டி அதோட முன்பக்கம் சூலாயுதம் ஊண்டி இருந்துச்சு. அதை சுற்றி வந்தோம். அதுக்கப்புறமா அந்த மூங்கில் மரத்தையும் வணங்கிட்டு கீழே அந்த சூலாயுதத்துக்கு முன்னாடி மஞ்சள் குங்குமம் இருந்துச்சு. அதையும் எடுத்து பூசிட்டு தம்பி பூசிக்கிறா.
பா.
கொஞ்சம்.
ம்.
அந்த மூங்கில் மரத்தை விட்டு தள்ளி பார்த்தோம்னா ஒரு வில்வ மரம் இருக்குது.
வா, இப்போதான் நம்ம இங்கேருந்து கூரையை பார்க்கணும். வா.
அந்த வில்வ மரத்தில் நிறைய தொட்டில் கட்டி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தாலியும் கட்டியிருந்தாங்க. இது எதுக்காக இப்படி கட்டி விட்டுருக்காங்கன்னு கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெரியும்.
இது என்ன மரம் தெரியுமா?
இது
என்ன மரம்?
வில்வ மரமா?
வில்வ மரம்.
வில்வ மரம்னு வரும்.
கரெக்டாக சொல்கிறானே.
வில்வ மரம்.
ஏதோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
ஐயா, அம்மாச்சி வீட்டுக்கிட்ட இருக்குல்ல,
ஆ.
ஆ, வில்வ மரம்.
அம்மாச்சி வீட்டுக்கிட்ட இருக்குல்ல அந்த வில்வ மரம்.
இது ரொம்ப
இது சிவனுக்கு பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இங்கேருந்து இந்த ஒரு
இந்த காயெல்லாம் அங்கே இருக்குல்ல?
இருக்கு இருக்கு.
சரி வா, இங்கே வா, இங்கே வா.
ஆ.
ம்.
இங்கேருந்து பார்த்தா தெரியுதா மேலே டாப்பு அந்த
நல்லா தெரியும். இது
ஆ,
கோபுரம் வச்சு
ஆ, அது
தெரியுது.
அதை கும்பிட்டுக்குங்க.
கும்பிட்டுக்குப்பா. அதுதான் சாமி. அதுக்கடியில் தான் இருக்குது, யாருமே பார்க்க முடியாதுப்பா.
அதாவது
இப்போ சாமி எப்படிப்பா வணங்குறது?
சாமியை வந்து உன் மனசில் நீ என்ன வேணாலும் நினச்சிக்கலாம்.
ம்.
இப்படி தான் வணங்கணும்னு ஒரு வரமுறையெல்லாம் கிடையாது.
ஆ.
ஒரு பெத்த தாய் வந்து தன் குழந்தைய வந்து இப்போ பசியை சொல்லாமலே புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
ஒரு பெத்த தாய் உன்னைய பெத்த தாயே புரிஞ்சுக்கிற போது ஒரு ஈ, எறும்பு, தாவரங்கள், விலங்கினங்கள் இத்தனையும் படைச்ச அந்த கடவுளுக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும்னு தெரியும். இங்கே வந்துட்டோம்ல, அதுக்கு தெரியும். அதனால் நீ கையெடுத்து ஒரு 10 நிமிஷம் நில்லு. அப்படி நின்று அப்படியே கண்ணை மூடிட்டு அந்த தெய்வத்தை நினச்சி பாரு.
அந்த கோயிலோட உச்சி கூரையை பார்த்து கொஞ்ச நேரம் நின்று நிதானமாக வணங்கணும்.
ஓகே, சரிப்பா.
ம். அம்மாடி.
சரி, மொத்தம் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குடா.
ம்.
இது என்னன்னு தெரியுதா?
இது நாடக மேடையா?
இல்லையே.
தேவதானப்பட்டி பேரூராட்சி பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் அவர்கள் திறந்த வெளி கலை, அதாவது திறந்த வெளி கலையரங்கம்.
அங்கேருந்து கீழே இறங்கி வந்து கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா பார்க்குறதுக்கு ஏதோ காம்பவுண்ட் வால் மாதிரி தெரிஞ்சுச்சு. கீழேருந்து பார்க்கும்போது அது காம்பவுண்ட் வால் மாதிரி தெரிஞ்சுச்சு.
டான்ஸ் இதெல்லாம் ஆடுவாங்க, திருவிழா வைப்பாங்கள்ல, அப்போ நாடகம் மாதிரி.
முன்பக்கமாக போய் படித்து பார்த்தோம்னா அது ஒரு நாடக மேடை.
ஆமாம், ஏதாவது திருவிழா வச்சாங்கன்னா
பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட
நாடகம் மாதிரி.
அப்படியே அந்த இடத்த காட்டேன்.
ஆயிரக்கணக்கான ஆட்கள் உட்காரலாம். அவ்வளோ பெரிய இடம் காலியாக இருந்துச்சு.
இது எவ்வளோ மக்கள் உட்காரலாம்?
ம், நிறைய பேர் உட்காரலாம்.
ஆ, ஆமாம். அப்படியே அப்படியே டக்குன்னு அதில். ஆனால் இது மேடை, இது
மேடை மேடை, நாடக மேடை.
இந்த மேடையிலேருந்து அப்படியே இங்கிட்டு இது பண்ணுற மாதிரி.
ம்.
சரி,
இங்கே ரெண்டு சாமி இருக்குது.
இந்த சாமியை வணங்கிட்டு இது என்ன சாமின்னு தெரியல.
ம்.
அந்த நாடக மேடையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் சின்னதாக ஒரு ராமர் கோயில் இருக்குது.
தெரியல.
இது கிருஷ்ணர் மாதிரி இருக்குது. ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது உள்ள.
ம், ஃபோட்டோ தான் இருக்குது.
ஆமாம்.
கிருஷ்ணர்,
கிருஷ்ணர் உள்ள வந்து ஃபோட்டோ இருக்க மாதிரி இருக்குது.
கிருஷ்ண ராமர்.
ராமர்.
ம்,
ஆமாம், கிருஷ்ணர்.
அதையும் வணங்கிட்டு
ஆமாம், ராமர்.
பக்கத்தில் இன்னொரு கோயில் இருக்குது. அதில் ஏதோ அனுமான் கையில் கதா வச்சிருப்பாரு பாருங்க, அந்த மாதிரி உள்ள ஒரு சிலை மாதிரி இருந்தது.
இது உள்ள வந்து ஒரு வேலு மாதிரி இருக்குது. இது வந்து ஏதோ ஒரு வேல் மாதிரி தெரியுதுடா தம்பி.
ம்.
ஆ.
ஆ,
அந்த இது மாதிரி.
அந்த அனுமான் கதை
ஆ.
ஆ,
வச்சிருப்பார்ல அது மாதிரி.
ஆ, அது மாதிரி இருக்கு.
அந்த இது. ஆ,
சரி, கும்பிடுங்க.
ஒரு வேளை அனுமானுக்கு அது அனுமான் இது அமுதார்.
ஆமாம்.
அதையும் வணங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு அந்த நாடக மேடை முன்பக்கமாக உட்காரலான்னு போனோம்.
சரி, அங்கனக்குள்ளே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போமா?
ம்.
ஆ, வாங்க வாங்க, அங்கே கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாமா?
என்ன வேர்க்குது பயங்கரமா.
காற்றே அடிக்கலையில, கம்முன்னு இருக்கு. மூடம் போட்டிருக்கு.
உட்காரா தம்பி.
உட்கார்ப்பா.
கோயிலுக்கு வந்தால் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகணும்னுவாங்க. நல்ல இடமா இருக்குது.
ஆமாம், கோயிலுக்கு வந்து உட்காந்துட்டோம்.
ஆ
இனிமேல் தான் அதாவது சாமியை பார்க்க முடியாதான்.
ஆ
முன்னாடி ஏதோ கிரீடம் மாதிரி ஏதோ வச்சுருப்பாங்களாம், அதை மட்டும் பார்த்துட்டு வணங்கிட்டு போகிறது தான்.
ம் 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 அது உள்ளே இருக்குன்னாங்க, அதை பார்த்துட்டு போகலாம்.
ஆமாம். ம்.
இப்போ மணி கிட்டத்தட்ட மதியானம் 2 மணி பக்கம் இருக்கும். காலையிலேருந்து வெயிலே அடிக்கல. ஆனால் பயங்கரமாக வேர்த்து வெக்கையாக இருக்க மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் டயர்டாகவே இருந்துச்சு. அதனால் ஒரு அரை மணி நேரம் பக்கம் அங்கே நான் உட்காந்துருந்தோம் நாங்கள்.
ஆ, நல்லா இருக்கு.
சந்தோஷமா இருக்கா?
நல்லா இப்போ இல்லை, இங்கே பக்கத்துலேயே இவ்வளோ பெரிய கோயில் இருக்கிறதே பெரிய அதிசயமாக இருக்குது.
ஆ, நல்லா. ஆ.
ம்.
பரவாயில்ல, நம்ம ஊரை சுற்றி இவ்வளோ பெருசாக இருக்குது.
இது நீ அங்கே இருக்க உங்கள் பிறந்த ஊர் இருக்கு ஒரு பொள்ளாச்சி, அங்கேருந்து இங்கே மாதம் மாதம் வர்றாங்க.
பொள்ளாச்சி. ஆமாம், இங்கே வராங்க. ம் ஆமாம்.
அவங்கெல்லாம் சொல்லும் போது தான் நமக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு வந்து பார்க்கணுன்ட்டு.
ம் பரவாயில்ல.
சரி.
நான் நிறைய டைம் போகணும் போகணும்னு ஆசைப்பட்டேன். பரவாயில்ல, இன்றைக்கி உன் பிறந்த நாள் அளவுக்கு இன்றைக்கி வந்திருக்கோம்.
ம்.
பரவாயில்ல.
சரி, போய் சாமியை கும்பிட்டு அப்படியே நம்ம அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு பார்ப்போம் வாங்க.
ம் ஆ சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டான்.
அதுக்கப்புறமா நாங்கள் அங்கேருந்து கிளம்பி
நல்லா வேர்க்குது,
காற்று இல்லை, மரம் நிறையா இருக்குது.
அதாவது வெயிலே அடிக்கல. அப்போ அந்த முன்னாடி கிரீடம் இருக்குல்ல, அதை தான் நம்ம வணங்கணுன்றாங்க.
ம் ம்
வணங்கிட்டு அதுக்கப்புறம் போய் அவங்களுக்கு சாப்பாடு சுட சுட கொடுப்போம். இப்போ கிட்டத்தட்ட சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு.
ம் சரி கொடு.
ம், வாடா தம்பி, சரி வாங்க. அதாவது மோடம் போட்டிருக்கு,
ஆ.
ம் ம்
அதனால தான் வேர்வை பயங்கரமாக இருக்குது. வெயில் அடித்தா கூட அப்படி வேர்க்காது.
ஆ.
சரி வாங்க.
உள்ளே நல்லா பெருசாக இருக்குது.
இப்போ நம்ம இப்படி போகிறது எப்படி போகிறதான்னு தெரியல, அப்படி தான் வரணுமா?
சுற்றி தான் வரணும் மாட்டேங்குது. கம்பி கூட்டமாக இருக்கிறதுக்காக போட்டிருப்பாங்க.
ஆமாம், கூட்டமான காலங்களில் இதாக இருக்கும்.
கூட்டமாக.
ஆமாம், அங்கே அவ்வளோதான் இதோட அளவு.
ம்
கோயிலை சுற்றி வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே வந்து அவங்க சொன்னது மாதிரியே அந்த சாமியோட கிரீடம், அது மட்டும் இல்லாமல் அதோட அலங்கார பொருட்கள் எல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த தெய்வத்தையும் மனசார நல்லா வணங்கிட்டு
சிவம் சிவோ சிவம் சிவோ தீர்க்க சுமங்கலி பவ.
அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வெளியே வந்தோம். வெளியே வரும்போது நண்பர் ஒருவர் நம்மளை பார்த்து எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி நல்லா விசாரிச்சாரு. தம்பி நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டேன். நான் வத்தலக்குண்டு பக்கத்தில் பழைய வத்தலக்குண்டு அப்படின்னு சொன்னார்.
வாங்க சாமி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
இப்போ ரீசெண்டாக யூடியூப்லாம் நிறையா பார்ப்பேன், வீடியோலாம் நல்லா பண்ணியிருக்கிறீங்க.
சரி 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 சரி.
மென்மேலும் இன்னும் அதிக பக்கத்தில் வத்தலகுண்டு தான் சார், வத்தலகுண்டு தான்.
எந்த ஊர் நீங்கள்? வத்தலகுண்டா? ஆ,
தம்பி எல்லாமே அருமையாக பண்ணுறாங்க, அம்மாவும் நல்லா பண்ணுறாங்க.
சரி சரி சரி.
உங்கள் யூடியூப்லாம் பார்த்து நிறையா சமையல்லாம் நிறையா பேர் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சின்ன சின்ன டிப்ஸ்னாலும் நல்லா என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ரொம்ப நன்றிப்பா. சரி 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 சரி.
ஏன்னா படிப்பை பற்றி நிறையா சொல்கிறாங்க, அப்பாவோட பாசம் அம்மாவோட பாசம் என்னன்றதை நல்லா சொல்கிறீங்க.
ஆ ஆ. ம். உங்கள் பேர்?
என் பேர் சதீஷுங்க சார்.
சரி.
சதீஷ். நீங்கள் உங்கள் பேர்?
என் பேர் முத்துவேல்.
முத்துவேலா? நீங்கள் வத்தலக்குண்டு இல்லை பக்கத்து ஊரா?
வத்தலகுண்டு. வத்தலகுண்டு பக்கத்தில் பழைய வத்தலகுண்டு.
பழைய
பழைய
பழைய வத்தலகுண்டு இந்த பெருமாள் கோயில் ஐயப்பன் மலை வர ஜனவரி 6ஆம் தேதி சாமி.
வத்தலகுண்டா? சரி சரி சரி. இப்போ ஐயப்பனுக்கு மலை ஓட்டுறீங்களா? எப்போ மலைக்கு?
ஆ
சரி, சூப்பர்
6ஆம் தேதி போகிறது.
இந்த கோயிலுக்கு அடிக்க ஒரு தாட்டி வருவீங்களா?
சூப்பர்.
இது நம்ம இது சொந்த கோயில், குலதெய்வம்.
ஆமாம், பக்கத்தில் இருக்குங்க.
அப்படியா? சரி சரி.
குலதெய்வமா அது?
ஆ சரி.
குலதெய்வம் அது.
சரி சரி.
அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த கோயிலை பற்றி சிறப்பு அம்சங்களை பற்றி நிறைய சொன்னார்.
ஐயா சொல்லியிருக்காங்க.
ஆ.
அதான் நானும் ஒரு தடவையாவது அது வரணுன்ட்டு.
இந்த வட்டம் வந்தான் உண்மையில கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக தான் இருக்கு.
ம்.
இந்த கோயிலில் நீங்கள் என்ன வேண்டுனாலும் அப்படியே நடக்கும், அப்படியே நடக்கும், அப்படியே பலிக்கும்.
அப்படியா? ம் ம்
இது ஆதி காலத்து கோயில். சுற்றுவட்டாரத்தில் இந்த கோயிலில் தான் ஃபஸ்ட்டு முத முத திருவிழா நடக்கும்.
திருவிழாவே ஆரம்பிப்பாங்க.
ம் மற்றது.
இதுக்கு அடுத்து தான் சுற்று மற்ற ஊரான கோயில் திருவிழா ஊரா நடக்கும்.
ஆ சரி சரி சரி.
நீங்கள் வாங்க, ஃப்ரீயாக இருந்தால் சென்றாய பெருமாள்
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆ
கோயில் இருக்குது,
வரேன் வரேன்.
சென்ட்ரல், ஆமாம், அங்கே போகணும்.
அங்கேயும் வாங்க, அங்கேயும் நிறையா இருக்கும்.
மாரியம்மன் கோயில் இருக்குது, நம்ம ஊரில்
ஆமாம்.
ஆ இல்லை தெரியும், நான் வந்திருக்கேன்ல.
ஃபேமஸாக.
ம்.
நீங்களும் நல்லா பண்ணுறீங்கம்மா.
சரிப்பா.
இதில் மெயின் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஒரு குடும்பம் எப்படி ஒற்றுமையாக இருக்க முடியுமோ அதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க.
சரி சரி.
அதுக்கடுத்து தான் மற்ற இது சப்ஸ்கிரைப் எல்லாமே அதுக்கடுத்து தான்
ஆமாம்.
ம் ம்.
ஒற்றுமையை வெளிக்காட்டுறீங்க. இதே மாதிரி பண்ணுங்க.
சரிப்பா சரி. ம்
போயிட்டு வரேங்க.
ஆ.
ரொம்ப நன்றி.
சரி வரேன்.
ஆ
அதுக்கப்புறமா அங்கேருந்து அவங்க 2 பேரும் சந்தோஷமா கை கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க.
இது கூட்டமான சமயத்தில் அவர் சொன்ன மாதிரி மாசி திருவிழா டைமில் வந்தால் இங்கே நம்ம பார்க்குறதே அதிசயமாக இருக்கும்.
மாசி மாதம் பயங்கரம். ம். ஆமாம், பார்க்கணும்.
ஆ ஆ வரேங்கய்யா.
இந்த கோயிலை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மாசி மாதம் ரொம்ப பிரம்மாண்டமான அளவில் திருவிழா நடக்குமா.
நல்லா சிலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. தண்ணி
அப்போயெல்லாம் வந்தால் இந்த கோயிலில் நிற்க கூட இடம் இருக்காதான், அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும்னு சொல்கிறாங்க.
வெளியே இருந்து பார்க்கும்போது சிம்பிளாக சிலையெல்லாம் செஞ்சு.
தம்பி டேய், இதெல்லாம் உண்மையிலே காலையில் வெள்ளனா வந்துடணும்டா தம்பி.
ம். ஆமாம்.
இப்போ எவ்வளோ படங்கள், எவ்வளோ.
நான் உண்மையிலே இந்த கோயில் இவ்வளோ பெரிய கோயிலாக இருக்கணும்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த கோயிலுக்கு வந்ததில் எனக்கு மனசுக்கு நிறைவாகவும் ரொம்பவும் சந்தோஷமா இருந்துச்சு.
வாங்க சாமி
மூங்கில் அணை காமாட்சி அம்மா.
இருக்கலாம். அந்த கோயிலை விட்டு வெளியே வந்து ஒரு சில பெரியவங்க இருந்தாங்க, அவங்களுக்குலாம் சாப்பாடு கொடுக்கலான்னு கொடுத்துட்ருக்கேன்.
வா. அம்மா, இன்னைக்கு பிறந்த நாள்மா, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
காமாட்சி புண்ணியத்தில் வெற்றியோட ஜெயத்தோட வருவோம் மகனே.
சரிங்கம்மா.
இந்த ஒவ்வொருத்தருக்கா இருங்க இருங்க.
இல்லைம்மா
வாழ்த்துக்கள் சொல்லுங்க. பிறந்த நாள் எங்கள் வீட்டுக்காருக்கு. தண்ணி வாங்கிக்கோங்க.
சாப்பாடு.
ஆ அந்த
இந்த அந்த
இந்த
இந்த அந்த பிள்ளை பொம்மைக்கார
சாமி
இந்த இரு இல்லைக்கார
ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
இருங்க. அவர் யாருக்கு வேற யாரும் கொடுக்கணுன்றாங்க. உள்ள இந்த அவ உள்ள இந்த அவருக்கு, இந்த அவருக்கு, இந்த அவருக்கு கொடுத்துட்டோம்.
அம்மா உங்களுக்கு வந்துருச்சு சாப்பாடு.
அவர் உள்ள இருந்து கூட்டு வந்துட்டேன்.
ஐயா இந்தாங்க.
உள்ள இருந்து கூட்டு வந்துட்டேன் அவரை.
சரி
நம்மளா சமைச்சு கொடுத்தா கிட்டத்தட்ட நிறைய பேத்துக்கு சாப்பாடு கொடுத்துருக்கலாம். சரி, சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி கடையில் வாங்கலான்னு பார்த்தா ஒரு கடையில் 8 சாப்பாடு கிடச்சிச்சு, இன்னொரு கடையில் 14 சாப்பாடு கிடச்சிச்சு. மொத்தம் நாங்கள் 22 சாப்பாடு தான் கொண்டு வந்தோம். அந்த கோயில் முன்னாடி உட்கார்ந்து அந்த பெரியவங்க, அது மட்டும் இல்லாமல் கோயிலில் வேலை செஞ்சவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்தோம். பரவாயில்ல, நம்ம வாங்கிட்டு வந்தது ஒரு வேளை பத்தாம போச்சுன்னா வருத்தமாக இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும்
இவருக்கு
கொடுத்துட்டியா? அம்மா வாங்கிட்டீங்களா சாப்பாடு?
சரியாக போச்சு.
ம்
சரிங்க.
எடுத்துட்டு வரியா?
இன்னொரு தண்ணி கேன் கொடுத்து
தண்ணி கேன் வாங்கி,
தண்ணிக்கு நான் அவருக்கு ஒன்று கொடு.
நீ வாங்கிக்க மாமி. இதுல
தண்ணி கேன் வாங்கிட்டேன்.
ம் அவர் சாமி சாமி சாப்பிட்றீங்களா?
இந்த அவருக்கு புதுசு.
ஒன்று எடுத்துகிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துரு. அம்மா போயிட்டு வரோம்மா. ஐயா போயிட்டு வரேங்க.
போயிட்டு
போயிட்டு வரோம்மா.
வெற்றியோட வந்து நிலமலையோட வருவேன்.
சரிங்கம்மா சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
வண்டிக்கிட்ட வந்து பார்க்கும்போது சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் இருக்கிறதா சொன்னாங்க. ஓகே, மீதம் இருக்க சாப்பாட்டை கண்ணில் படுறவங்களுக்கு இதேமாரி கொடுத்துருவோம்னு சொல்லி கண்ணில் பட்ட ஒரு சிலரை நாங்களாக கூப்பிட்டு அந்த
சரியா?
நெய் கிணறு நெய் கிணறு போலையா?
சாப்பாடை கொடுத்தோம்.
இது ஐயா சாமி சாப்பாடு சாப்பிட்றீங்களா? ஆ சாம்பார் சாப்பாடு எடுறா அது.
நீ வாங்கினா வாங்கி பாப்பா.
ஆ அவங்க வாங்கிட்டாங்க.
அது கொடுத்தாச்சு.
அங்கே ஒரு 2-3 சாமி இருக்காங்க. அப்படியே ஒரு பையில வச்சுக்கோ.
ம் இல்லை, இந்த ரெண்டு சாப்பாடு
சாப்பாடு எடுக்கணுமா?
இதே இருக்கு இருக்கு.
வச்சாச்சு. ம் இது என்ன இதாங்க.
அது தட்டி இது காய் சாப்பாடு.
ம்
இந்தாங்க சாமி.
சரி, நல்லது, நன்றிம்மா.
ம் சரி சார்.
எல்லோரும் சந்தோஷமாக வாங்கிக்கிட்டாங்க.
இப்போ நம்ம வந்து அந்த காமாட்சி அம்மனை வழிபட்டுட்டு இப்போ வந்து கருப்புசாமி, இது வந்து கருப்புசாமி கோயில் வழிபடலான்னு வந்திருக்கோம்.
மறுபட்டு
அதாவது காமாட்சி அம்மன் கோயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அவ்வளோதான், ஒரு 300 மீட்டர் இருக்கும்.
300 மீட்டர் இருக்குமா?
300 மீட்டர் நடந்தே வந்துடலாம்.
வந்துடலாம். ஆ
இப்போ நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய கருப்புசாமியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம். ஆனால் உள்ளே வந்து கேமராவெல்லாம் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் உள்ளே வாய்ப்பு இருந்தால் சாமியை காட்டுவோம். ஆ
பார்க்கலாம். ஆ
தம்பி முன்னாடி போயிட்டானா கோயிலுக்கு?
ம் சாமியை முதல்ல பார்த்துருக்கேன். நல்லா பெருசாக இருக்குது எதுவுமே.
ஆமாம் உண்மையில
நல்லா கட்டடங்கள் சூப்பராக இருக்குது.
இது இங்கே பாரு, செருப்பு அப்படி ஓரமாக கழட்டி வச்சுருவான்.
மரம் நல்லா பெரிய மரமாக இருக்கும்.
என்ன கல் அங்கனக்குள்ளே பயங்கரமாக குத்திருச்சு.
ஆ செருப்பு அங்கேயே வச்சு. சரி சரி.
கழட்டி வச்சுட்டு பார்ப்போம்.
ம்
ம் கட் பண்ணிக்க தம்பி, வாடா.
சிவன் கோயில்.
அந்த கோயிலிருந்து ஒரு 300 மீட்டர் தூரம் வந்தோம்னா பக்கத்தில் கருப்புசாமி கோயில்னு சொன்னாங்க. ஆனால் அது கருப்புசாமி கோயில் இல்லை, சிவன் கோயில். உள்ளே வந்து பார்த்த பின்னாடி தான் தெரிஞ்சுச்சு அது சிவன் கோயிலுன்னு.
இன்னைக்கு பிறந்த நாள், எங்கள் வீட்டுக்காருக்கு பிறந்த நாள்.
பிறந்தநாள் சாமி.
அது சாமி
தம்பி,
உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த நந்தியை பார்த்தோன்னே நான் கண்டுபிடிச்சிட்டேன் இது சிவன் கோயிலுன்னு. பாருங்க, அந்த கோயிலுக்கு முன்பக்கமாக விநாயகர் சிலை இருக்குது, முருகன் சிலை இருக்குது. உண்மையில இந்த கோயிலும் கொஞ்சம் நல்லா பெரிய கோயிலாகவே இருக்குது. அந்த சிவனையும் நாங்கள் நல்லபடியாக மனசார வேண்டிட்டு கொஞ்சம் வெளியே வந்தோம்னா நவகிரகங்கள் இருக்குது. அதை ஒரு முறை சுற்றி வந்தோம்.
அதாவது நவகிரகத்தை வந்து ஒரு சுற்றுலையும் நிப்பாட்டலாம், இல்லைன்னா 9 சுற்றுல நிப்பாட்டணுவாங்க.
ம்.
இப்போ நம்ம ஒரு சுற்று சுற்றிட்டோம்.
ஆ. ஆ. ஆ.
ஆ ஆ இதோட நிப்பாட்டிட்டு அப்படியே கிளம்பிடலாம்.
இதோட நிப்பாட்டிக்கலாம். ம் ம்
ம்.
வாங்க.
இப்படி மறுபடியும் வா. அந்த ஆ.
இப்படி அங்கே போயிடும்.
அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் தூரம் கீழே இறங்கி வந்தோம்னா
வா, இங்கே வரு. காமாட்சியம்மன் வந்து இங்கே தான் முதல் தங்கிச்சான்.
ம். இங்கேயா?
ம், இங்கே தான் தங்கிச்சான்.
ஆ. அப்படியா? பெரியம்மா.
அவரை இடிச்சு விடாத.
பெரியதா ஒரு மரம் இருக்கு. இது அத்தி மரமா ஆலமரமான்னு சரியா தெரியல. அங்க அந்த மரத்துக்கு கீழே குட்டியா சிலை வடிவத்துல காமாட்சி அம்மன் இருக்கு.
உள்ள வாங்கம்மா.
அப்படியே வந்து காட்டுறாங்களா?
ஓட்ட முடியும்னு விடுங்க.
ஏங்க?
ஓட்ட முடியும் விடுங்க.
ம் ம் நல்லா எடுப்ப, நல்லா இருடா அவரையும் சேர்த்து.
ம்.
அங்க ஒரு பூசாரி இருக்காரு. அங்க போன உடனே தட்டுல சூடத்தை பொருத்தி சாமியை கும்பிட்டு திண்ணீரை பூசி
சாமி அப்படியே
ரைட்டு ரைட்டு ரைட்.
விட்டாரு.
அப்படி சுத்துவாங்க.
இல்லை
நாங்களும் திண்ணீரையும் பூசிக்கிட்டு அந்த மரத்தை ஒரு முறை சுத்தி வர சொன்னாரு. அதையும் சுத்தி வந்தோம்.
வாங்க, அப்படியே ஒரு சுற்றி சுற்றிக்கிறோம். சாமி சாமி சாமி, இது என்ன இது காமாட்சி அம்மன் இங்கே.
காமாட்சியம்மா அந்த காலத்துல வந்து தண்ணி வரும்போது இந்த ஒதுங்கி வந்தது பெட்டி மூங்கி பெட்டி குழந்தோட.
ம் பெட்டி பெட்டி, ஆமாம் சொல்லுவாங்க, பெட்டி ஒதுங்கி வந்துச்சுன்னு.
ஆமாம், இந்த மூங்கி மஞ்சள் மூங்கி வச்சிருந்தேன்.
சரி.
மஞ்சள் மூங்கி வச்சிருந்தது. இங்கே ஒரு சொல்ல இருக்குல்ல,
அவர் இந்த சாமியை பற்றி நிறைய கருத்துக்கள் சொன்னார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, காமாட்சி அம்மன் முதல் முறையாக இந்த ஆத்து வழியாக ஒரு பெட்டியில மிதந்து வந்ததாகவும், அது மிதந்து வந்து இந்த இடத்துல தான் கரை ஒதுங்கி நின்னதாகவும் சொல்றாரு.
சுற்று கட்டமாக கட்டாமல் இந்த விநாயகர் உள்ள இருக்குல்ல, நடுமத்தில் கல் வந்து
ஆ ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் முன்னாடியில யார் வந்தாலும் இங்கே தான் காமாட்சி அம்மனை வணங்குறதாகவும், அதுக்கப்புறம் தான் இந்த கோயிலெல்லாம் கட்டினதாகவும் சொல்றாரு.
அப்போ அந்த பெட்டி வந்து முத முத இங்கே தான் வந்து
இங்கே வந்து ஒதுங்கி வந்தது.
இங்கே வந்து.
ஒதுங்கி வந்த இடம் இதுதான் ஆரம்பம்.
ஆமாம், இந்த இது மாதிரி காடாக இருந்துச்சு,
ம்.
ஆ, காடாக இருந்தது.
காடாக இருந்துச்சு.
ம்
இங்கே திருவிழாவுக்கு வந்து மொட்டை அடிப்பாங்க, எல்லாமே
ம்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
செய்வாங்க, இதை வந்து சுத்தம் வச்சுக்குவாங்க.
ம்
இந்த கட்டணம் கட்டாமல் இங்கே வந்து ஒதுங்கி வந்து இந்த மரமே மூங்கி பொட்டியும் மரமே சேர்ந்து வந்து குழந்தையோட
ம் ம்
குழந்தையோ.
அதுக்கப்புறம் எக்கச்சக்கமாக இந்த கோயிலை பற்றி கருத்துக்கள் நிறைய சொன்னார். எனக்கு அவரை பார்க்கும்போது என்னோட அப்பா மாதிரி இருந்துச்சு. அதனால கொஞ்ச நேரம் அவர் சொல்கிற கருத்துக்களையும் நல்லா காதில் வாங்கிட்டு ஐயா போயிட்டு வரையான்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
சரிங்க சரிங்க
சரி சார்.
எல்லாம் காடாக இருந்துச்சு.
சாமி.
இதான் முதல் கோள் வச்சுங்க.
சரி சரி, போயிட்டு வரோம் சாமி.
சரி சார்.
ஆ.
ம். சரி சார்.
சாமி ஐயப்ப சாமி போட்டோ எடுக்குது வா, நம்மளையும் கூட எடுத்து போட்டு வா.
<laughs> ம்.
பாருங்க, அந்த கோயில் ஓரமாக எவ்வளோ அழகான ஒரு ஆற்று வருதுன்னு. சுற்றி நல்ல பச்சை பசேல்னு மரங்கள்,
அப்படியே இந்த ஆற்று ஏதோ ஐயம்பாளையத்துலேருந்து ஒரு மருத நதின்றாங்கல்ல, அந்த ஆற்று போல இருக்குது.
ம். ஆமாம். சரி சார்.
அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகுது
தண்ணி நல்லா இருக்கு.
ஆற்று. அப்படியே காட்டேன்.
அருமையான ஒரு ஆற்று. பார்க்கும்போது உண்மையிலே அங்கேயே தங்கிடலாம் போல இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகா நேச்சுரலாக இருக்குங்க. இந்த இடத்த பார்க்க பார்க்க கண்டிப்பாக இங்கேயெல்லாம் வரணும்னா காலையில் வெள்ளனாவே வந்துடணும். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நின்று நிதானமாக பார்க்க முடியாமல் போச்சு.
இப்படி போகலாமா, இப்படி போகலாமா?
இந்த கோயிலை விட்டு வெளியே வந்தோடனே பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு கடை இருக்கு பாருங்க. அங்கேருந்து ஒரு பொண்ணு ஓடி வந்துச்சு. அப்பா நீங்கள் அந்த யூடியூபர் தானே அப்படின்னு சொல்லி மீட் பண்ணிச்சு. அந்த பொண்ணோட வீடு அந்த சின்ன கடை மாதிரி இருக்கு பாருங்க, அதானா. நம்மளை பார்த்து சந்தோஷமா கொஞ்ச நேரம் பேசினாங்க.
ஆமா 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 ஆமா.
அவங்ககிட்டயே கொஞ்ச நேரம் பேசினோம்.
ம்.
ஆமாப்பா.
அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த
நீங்கள் எந்த ஊருப்பா?
நாங்கள் இதே ஊரா?
பிள்ளைங்க போகிற வழியில ஒரு கருப்புசாமி கோயில் இருக்கு, அங்கே போயிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி
இதுதான் வீடா? சரி சரி.
இன்னைக்கு பிறந்த நாள் அவருக்கு.
சொன்னாங்க.
சரி, இந்த கோயிலுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. இல்லை, இன்னைக்கு இது இது எடுக்கிறோம்ல, இன்னைக்கு நாளைக்கு தான் போடுறோம்.
அவ்வளவு சமையல்லாம் பண்ணுறது இல்லையே. ஆமாம் ஆமாம், சிம்பிளா பசங்களுக்கு.
பிறந்த நாள் இதில் போட்டு விட்ருக்கோம், ஃபேஸ்புக்கில் இதில்.
சரி சரி சரி.
அவங்ககிட்டயும் பேசிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாருங்க, வழியெல்லாம் தென்னந்தோப்பா இருக்கு பாருங்க. எவ்வளவு பச்சை பசேல்னு. இந்த பக்கம்லாம் தண்ணி வத்தவே வத்தாது போல இருக்கு. நல்லா செழிப்பாவே இந்த ஏரியா இருக்கு. பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு. இந்த ஏரியாவில் அடிக்கடி வரலாம் போல தோணுது. உண்மையில இங்க வந்துட்டு இந்த ஏரியாவை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மூங்கிலணை காமாட்சியம்மன் கோயிலுக்கு வெளி ஊர்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து நிறைய பேர் வர்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த கோயிலுக்கு முதல் முறையா இப்பதான் நாங்க வர்றோம். என்னன்னு தெரியல, இப்பதான் அதுக்குண்டான சந்தர்ப்பம் அமைஞ்சிச்சு. இந்த சாமி உண்மையிலே ரொம்ப பக்தி வாய்ந்த சாமியா சொல்றாங்க. கண்டிப்பா வரணும்னு ஆசைப்படுறவங்க வத்தலக்குண்டு டு தேனி அந்த ரோட்ல தேவதானப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த தேவதானப்பட்டியிலிருந்து உள்ள ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா போதும், இந்த கோயிலை பார்க்கலாம். வரணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா ஒரு முறை வந்துட்டு போங்க. வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ நம்ம அந்த பொண்ணுங்க சொன்னாங்கல்ல வர்ற வழியில கருப்புசாமி கோயில் இருக்குன்னு, அந்த கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம். பாருங்க, பக்கத்துல பெரிய மலையா இருக்கு. அந்த மலையோட அடிவாரத்திலேயே அந்த கருப்புசாமி கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் வெளியூர்ல இருந்து வந்து போறதா சொல்றாங்க. அந்த கருப்புசாமி கோயிலுக்கும் போயிட்டு நல்லபடியா அந்த சாமியை வணங்கிட்டு அங்கிருந்து நாங்க வெளியேறினோம். அந்த கோயிலை விட்டு வெளியே வரும்போது நம்ம சேனல் மூலமா உருவான ஒரு சில சொந்தங்களையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவங்களையும் பார்த்துட்டு ஒரு செல்ஃபி எடுத்துட்டு அங்கிருந்து நாங்க கிளம்பிட்டோம். கிளம்பி வரும்போது ஒரு 2 சாப்பாடு மிச்சம் இருக்கிறதா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கருப்புசாமி கோயிலில் கொஞ்சம் பிரசாதமும் கொடுத்துருந்தாங்க. அதனால போற வழியில ஒரு அருமையான கோயில் இருந்துச்சு. அந்த கோயில் பூட்டி இருக்கிறதுனால அதோட வாசல்ல நாங்க கொண்டு வந்த சாப்பாட்டையும் அந்த கோயிலோட பிரசாதத்தையும் ஆளுக்கு கொஞ்சமா டிவைட் பண்ணி சாப்பிட்டோம்.
ஏன் பேசுறது கேட்காதுன்ட்டா? சாப்பிடுங்க.
டைம் இப்போ சரியா சாயந்தரம் 4:30 பக்கம் ஆயிருச்சு.
ஒரு வழியா கோயிலுக்கு போயிட்டு வந்து கிட்டத்தட்ட மணி இப்போ 4 மணி இருக்கும். ஆளுக்கு ஒரு சாப்பாடு மிச்சம் இருந்துச்சு, சாப்பிட்டாச்சு. ஃபைனலாக கொஞ்சம் ரசம், அம்மாவுக்கு மோர், நல்லபடியாக சாப்பிட்டாச்சு.
இங்கேருந்து நம்ம ஊர் 25 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். ஓகே, அந்த சாப்பாட்டையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வர்ற வழியில் ஒரு சில இயற்கை காட்சிகளை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு.
இந்த வீடா?
சுற்றி தோப்பு, பச்சை பசேல்னு எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. அங்கேருந்து நாங்கள் சரியாக வீட்டுக்கு வரும்போது சாயந்தரம் 5:15 ஆயிடுச்சு. எனக்கு பிறந்தநாள் கொண்டாடுறதுல அந்த அளவுக்கு விருப்பம் கிடையாது. இருந்தாலும் நம்ம குழந்தைகளுக்காக கொண்டாட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா தர்ணிஸ் என்னோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக அவன் சார்பில் ஒரு சின்னதாக ஒரு கேக் வாங்கிட்டு வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொடுக்கறதுக்காக நம்ம பிள்ளைகளும் கிஃப்ட் வச்சிருக்கிறதா சொன்னாங்க. ஓகே, அவங்க சந்தோஷத்தை கெடுக்க வேணாமேன்னு சொல்லி அந்த கேக்கில் சின்னதாக ஒரு மெழுகுவர்த்தியை பொருத்தி வச்சு ஊதி அணைச்சி கேக்கை வெட்டி என்னோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணோம்.
சாப்பிட்றா.
கொஞ்சம் பூரா கொஞ்சம் வச்சுருவோம்.
சரி, கிஃப்ட்
இந்த கொடுத்தாச்சா?
போதும்.
ஆ.
வைக்கணும், முழுசா வைக்கணும், இல்லைன்னா கடிக்கிற மாதிரி வைக்கணும்.
வாங்கடா.
ஏன் ஊத்தி விட்டியா?
ஆ
ம், ஓகே.
வாங்கடாங்க.
பட்டுக்கு.
போடா.
என்ன சொல்லுவீங்க?
என் பொண்ணு எனக்கு ஒரு அருமையான கிஃப்ட் கொடுத்துச்சு. அதை நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்.
நான் சார்பா என்ன ஓப்பன் பண்ண?
இது உண்மையில எப்படி அந்த கடையில் ஆர்டர் கொடுத்துச்சு, எப்படி வாங்கிச்சுன்னு தெரியல. உண்மையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாருங்க, அழகா இருக்குல்ல.
இதெல்லாம் நீங்களா வச்சீங்களா?
உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள தெரியுதா? போட்டோ தெரியுதா தெளிவா? ஜூம்லாம் பண்ண வேணாம், அப்புறம் நம்ம கிராப் பண்ணிக்கலாம்.
ஜூம் பண்ண.
சரி, இப்போ வா, நீ வா. அதே எப்படி என்ன பண்ணி வரைஞ்சது எப்படி
அதுக்கப்புறமா தீபக்கு என்னையவே அவன் கையால் வரைஞ்ச ஒரு படத்தை கிஃப்டாக கொடுத்தான்.
பாத்தியா? அதை வைங்க.
பாருங்க, இது கிட்டத்தட்ட என்னைய மாதிரியே இருக்கான்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, இந்த வருஷம் பிறந்த நாளை எனக்காக இல்லை, குழந்தைகளுக்காக மட்டுமே நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிசம்பர் 12 இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். இதே டிசம்பர் 12 பிறந்தவங்க, திருமணமானவங்க எல்லோருக்குமே இந்த நாளை போல எல்லா நாளும் இனிய நாளாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓகே, இதே போல வேற ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். பாய்.
நான் வந்து என் கிஃப்ட் கொடுக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நானே ஒரு பெரிய கிஃப்ட்.